ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். ஆம் தேவஜனமே, நம்முடைய குடும்பத்திலே சில பிசாசின் கிரியைகள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம், வியாதி இருக்கலாம், வியாதி படுக்கை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கலாம், வேதனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கலாம், வெளியே விரட்ட முடியாத சில பிசாசுகளுடைய போராட்டங்கள் இருக்கலாம், குடிவெறியின் ஆவி, வேசித்தன விபச்சார ஆவி, இது எல்லாம் இந்த நாளிலே புறப்பட்டு போக வேண்டுமானால் ஜெபம் பிளஸ் உபவாசம் உங்களுக்கு தேவையா இருக்கிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வீட்டிலே நாள்பட்ட வியாதிகளோ நாள்பட்ட எந்த காரியத்தினால் நீங்கள் துன்பப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உபவாசத்தையும் ஜெபத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள், அந்த பிசாசு புறப்பட்டு போகும் என்று சொல்லுகிறார். ஆம் தேவஜனமே, நெடுநாளாய் அந்த பிள்ளையின் தகப்பன் அந்த பிள்ளைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். பிள்ளை தீயிலும் தண்ணீரிலும் இதோ உபத்திரவப்படுகிறதை நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறு எதனாலும் புறப்பட்டு போகாது என்று சொல்லி. உங்கள் வீட்டிலே குடிவெறியின் ஆவியினால் கஷ்டப்படுகிறீர்களா? உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் குடித்து குடித்து இதோ குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்களா? வேசித்தன விபச்சாரத்தினால உங்கள் குடும்பம் நாசமாகி கொண்டிருக்கிறதா? இதோ உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சரியில்லாமல் இருக்கிறார்களா? ஜெபியுங்கள், உபவாசத்தோடு மன்றாடுங்கள். இந்த வருஷத்திலே வாரத்தில் ஒரு நாள் என்று சொல்லி உபவாசித்து ஜெபியுங்கள். தேவ சமூகத்தில் ஒரு மூன்று மணி நேரமாவது உட்கார்ந்து ஜெபித்து பாருங்கள் உபவாசத்தோடு கூட. இந்த வகை பிசாசு உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் தேவ ஜனமே. எனவே எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு இந்த வருடத்திலே சாத்தானை உங்களால் விரட்ட முடியும், சத்துருவின் கோட்டையை உங்களால் மிதிக்க முடியும். எரிகோ கோட்டைகளை தவிடுபடியாக்கின தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே எதற்கும் கவலைப்படாதபடிக்கு உபவாசத்தோடு ஜெபங்களை ஏறெடுங்கள். இது மாறாது, இது மறையாது, இவர்களை மாற்றவே முடியாது என்று சொல்லி எதுவும் கிடையாது. ஜெபம் பிளஸ் உபவாசம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியதா இருக்கிறது. செய்து பாருங்கள், கர்த்தர் பெரிய ஜெயத்தை இந்த வருடத்திலே உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் அவிசுவாசம் நீங்கும்படியாக இந்த வேளையிலே கிருபை செய்யும். விசுவாசத்தோடு நாங்கள் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே அப்பா எல்லா காரியங்களையும் அனுகூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையில ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே இந்த வசனம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சிந்தனையிலும் இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.